பிஇத்னி. மட்டுமல்ல, யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும், அவர்கள் முன்னால் செய்ததையும் அவன் அறிவான். அவர்கள் முன்னால் செய்த அனைத்தையும் அவன் அறிவான். வமா கல்ஃபஹும், அவர்கள் இதற்கு பிறகு என்ன செய்வார்களோ அதுவும் அந்த ரப்புக்கு தெரியும். அப்படியான அறிவு இருக்க வேண்டும். வணங்கப்படுகிறவருக்கு இந்த அறிவு இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அறிவு அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே இருக்கிறது. யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி. அல்லாஹ்வுடைய அறிவை இவர்களால் சூழ்ந்து கொள்ள முடியாது. இல்லா பிமாஷா, அல்லாஹ் நாடி அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் சொல்லி இருக்கிறானே, அதை தவிர இவர்களால் அல்லாஹ்வுடைய அறிவை இவர்களால் அறிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா. உங்களுக்கு ஞானம் என்பது கொஞ்சமாகத்தான், அறிவு என்பது கொஞ்சம் சொற்பமாகத்தான் தரப்பட்டுள்ளது. மற்றது அல்லாஹ்விடம் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அறிவை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. அப்படி அலீமாக இருக்க வேண்டும். يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض. அவனுடைய குர்சி இருக்கிறதே, அந்த குர்சி வானங்களையும் பூமியையும் விட விசாலமானது. அல்லாஹுடைய குர்சி வானங்களையும் பூமியையும் விட விசாலமானது. வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா, அதை பாதுகாப்பது அல்லாஹ்வுக்கு கஷ்டம் கிடையாது. இது குர்சி. அல்லாஹுடைய அர்ஷ், சலஃபுகள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுடைய அர்ஷை பற்றி சொல்லும் போது அல்லாஹுடைய அர்ஷிக்கு முன்னால் குர்சி என்பது, அல்லாஹுடைய அர்ஷிக்கு முன்னால் குர்சி என்பது எப்படி இருக்கும் என்றால், ஒரு பெரிய திறந்த வெளியில் ஒரு சின்ன இரும்பு வளையலை போட்டால் அந்த வளையல் எப்படி தெரியுமோ அது போன்றுதான் குர்சி அர்ஷிக்கு முன்னால் தெரியுமாம். அல்லாஹு அக்பர். வசிய குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலி. அவன் உயர்ந்தவன், அல் அஸீம், அவன் மகத்தானவன், இவன்தான் வணங்கி வழிபட தகுதியானவன். இப்படி அல்லாஹ்வை இந்த சமுதாயம் புரிந்து கொண்டால் அல்லாஹ் படைத்த சாதாரணமான ஒரு மனிதனிடம் போய் தன்னுடைய தேவையை கேட்பானா? அல்லாஹ்வுடைய அடியான் செய்த ஒரு சிலையிடம் போய் தன்னுடைய தேவையை கேட்பானா? அல்லாஹ் படைத்த ஒரு மிருகத்திடம் போய் தன்னுடைய தேவையை கேட்பானா? அல்லாஹ் படைத்த ஒரு மரத்திடத்தில் போய் தனக்கு குழந்தை பாக்கியம் கேட்பானா? அல்லாஹ்வை புரிந்து கொள்ளவில்லை. அல்லாஹ் சரியான முறையில் அறிமுகப்படுத்தப்படவும் இல்லை. அல்லாஹ்வை பற்றி இந்த சமுதாயத்துக்கு சொல்ல வந்தவர்கள் எல்லாம் வெறுமனே ஒரு சில செய்திகளை சொல்லிவிட்டு சென்றார்கள். அல்லாஹுவை இந்த மக்கள் மதிக்க வேண்டிய விதத்தில் மதிக்கக்கூடிய முறையில் அல்லாஹுடைய வல்லமைகளை சொல்லவில்லை.
இந்த உலகத்தில் வந்த எல்லா தூதர்களும் தௌஹீதை வலியுறுத்தினார்கள். அல்லாஹுக்கு இணை வைக்கப்படக்கூடாது என்று சொன்னார்கள். அல்லாஹ் ஒருவனை மாத்திரமே வணங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதாவது அல்லாஹ் ஒருவனையே வணங்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கை அல்லாஹ் ஒருவனின் பால் மாத்திரமே உயர்த்தப்பட வேண்டும். நம்முடைய உள்ளம் அல்லாஹ் ஒருவனின் பால் மாத்திரமே திரும்ப வேண்டும். என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன சோதனை வந்தாலும் உடனே நம்முடைய உள்ளம் யா அல்லாஹ் என்று அழைக்கக்கூடிய நிலைக்குத்தான் நம்முடைய உள்ளம் மாற்றப்பட வேண்டும். என்ன கஷ்டம் வந்தாலும், நம்முடைய தலையின் மீது வானமிடிந்து விழுந்தாலும், நம்முடைய கீழே பூமி பிளந்தாலும், இந்த கடல் உயர்ந்து வந்தாலும், அல்லது காற்று வேகமாக அடித்தாலும், நம்முடைய குழந்தைகள் ஒன்றன் பின் ஒன்றாக மரணித்தாலும், நம்முடைய வீட்டிலே சொல்லொணா முடியாத துயரங்கள், துன்பங்கள், சோதனைகள் வந்தாலும் ஒரு மூமினுடைய உள்ளத்தில் யா அல்லாஹ் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற அந்த உணர்வு வர வேண்டும். அந்த உணர்வை தருவதுதான் தௌஹீத். வெறுமனே தௌஹீத் என்பது சிலையை வணங்காமல் இருப்பது மாத்திரமல்ல, கபரிடம் போய் விழாமல் இருப்பது மாத்திரமல்ல, உள்ளம் நிலை தடுமாறாமல் உறுதியாக இருப்பதுதான் தௌஹீத். எந்த ஒரு கட்டத்திலும் அல்லாஹ்வை தவிர வேறு எவருக்கும் அஞ்சாமல் இருப்பது, எந்த ஒரு நிலையிலும் அல்லாஹ்வை தவிர வேறு எவரின் மீது தவக்குல் வைக்காமல் இருப்பது, எந்த ஒரு நிலையிலும் அல்லாஹ் அல்லாத வேறு எவரிடத்திலும் தன்னுடைய ஆதரவை வைக்காமல் இருப்பது, எல்லாமே அல்லாஹ்வினால் தான் முடியும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இருப்பதுதான் தௌஹீத். இந்த தௌஹீதை இந்த உலகத்தில் வந்த அத்தனை நபிமார்களும் அத்தனை ரசூல்மார்களும் ஒன்றாக போதித்தார்கள். எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் நபிமார்கள், எங்களுடைய மார்க்கம் ஒன்று என்றார்கள். நாங்கள் நபிமார்கள், எங்களுடைய மார்க்கம் ஒன்று என்றார்கள். அதாவது எல்லோரும் சேர்ந்து அல்லாஹ்வை சரியான முறையில் அறிமுகப்படுத்தினார்கள். அல்லாஹ்வை சரியான முறையிலே அறிமுகப்படுத்தினால் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா சூரத்துல் அன்ஃபால் இரண்டாவது வசனத்தில் சொல்லுகிறானே, இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிர அல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த நிலை வரும். அவர்களிடம் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால், அல்லாஹ் என்று அவர்களிடம் சொன்னால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், நானோ அல்லது ஏனைய மௌலவிகளோ சொல்லவில்லை, குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், உண்மையான மூமின்களிடம் அல்லாஹ் என்றால் அவர்களுடைய உள்ளம் நடுங்கும். வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா, அவர்களிடத்தில் அல்லாஹ்வுடைய வேத வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் என்று சொல்கிறான். நடக்கிறதா? நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். வரும்போது ஒருவன் திருடுகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனை கையும் களவுமாக பிடித்துக் கொண்டார்கள். அவனிடத்திலே போய் கேட்டார்கள், அசரக்த யா அஹி, சகோதரனை திருடினாய் அல்லவா என்று கேட்டதற்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? ஃபவல்லாஹில்லதி லா இலாஹ இல்லாஹு மா சரக்து. வணக்கத்திற்கு தகுதியான உண்மையான கடவுள் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அந்த அல்லாஹின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், நான் திருடவில்லை என்றான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். தன்னுடைய இரண்டு கண்களாலும் பார்க்கிறார்கள் திருடுவதை. இந்த மனிதன் என்ன சொல்கிறான்? வணக்கத்திற்கு தகுதியான உண்மையான கடவுள் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அந்த அல்லாஹின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், நான் திருடவில்லை என்று. அல்லாஹுவை ஈமான் கொண்டிருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனுக்கு அடித்தார்களா? சண்டை செய்தார்களா? அவனோடு தர்க்கத்தில் ஈடுபட்டார்களா? என்ன சொன்னார்கள்? ஆமன்து பிரப்பி வகதபத் ஐனாய. அல்லாஹு அக்பர். என்னுடைய ரப்பை நான் ஈமான் கொள்கிறேன், அந்த ரப்பின் மீது நீ சத்தியம் செய்து விட்டாய். என்னுடைய ரப்பை நான் ஈமான் கொள்ளுகிறேன், அந்த ரப்பின் மீது நீ சத்தியம் செய்து விட்டாய். என்னுடைய கண்கள் பொய் சொல்லிவிட்டன என்று போய்விட்டார்கள். அல்லாஹு அக்பர். இதுதான் சகோதரர்களை தௌஹீதை ஏற்றுக்கொண்ட மக்களுடைய நிலை. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுடுமணலிலே போட்டு அடிக்கும் போது அவர்களுக்கு வந்த வார்த்தைகள் எல்லாம் என்ன? அஹத், அஹத். இதுதான் தௌஹீத். இந்த தௌஹீத் நபிமார்கள் போதித்த தௌஹீத், ரசூல்மார்கள் போதித்த தௌஹீத். அல்லாஹ்வை அல்லாஹ்வாக காண்பித்தார்கள். அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளை அந்த மக்களுக்கு சரியாக உணர்த்தினார்கள். அல்லாஹ்வுடைய அஸ்மாக்களை அந்த மக்களுக்கு சரியாக எடுத்துச் சொன்னார்கள். எனவே அந்த மக்கள் அல்லாஹ்வை புரிந்து கொண்டால் அதிலே உறுதியாக இருந்தார்கள், ஆட்டம் காணவில்லை, இஸ்திகாமத்தோடு இருந்தார்கள். எனவேதான் நம்முடைய சலஃபு சாலிஹீன்களை நீங்கள் எடுத்து பாருங்கள், அவர்களும் கூடுதலாக அஸ்மா சிஃபாத்தை பற்றி பேசுகிறார்கள். இந்த குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சேர்ந்த அல்லது சலஃபுகள் என்ற அந்த கொள்கையை பின்பற்றக்கூடிய மக்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சமே என்ன தெரியுமா? அவர்கள் கூடுதலாக அல் அஸ்மா வஸ் சிஃபாத் என்ற அல்லாஹுடைய திருநாமங்களையும் அல்லாஹுடைய பண்புகளையும் பற்றி பேசுவார்கள். ஏன்? அல்லாஹுவை சரியாக புரிந்து கொள்வதற்குரிய முக்கியமான வழி. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முடிவு அங்கேதான் இருக்கும். அல்லாஹுவை புரிந்து கொண்டால், அல்லாஹுவை சரியான முறையில் அறிந்து கொண்டால் அந்த மனிதன் அல்லாஹுவை நேசிப்பான், அந்த மனிதன் அல்லாஹுக்கு பயப்படுவான். அல்லாஹுவை நேசித்து அல்லாஹுக்கு பயப்பட்டான் என்றால் அல்லாஹுக்காக எதுவும் செய்வான். அவனிடத்தில் எந்த சுயநலமும் வராது, ஈகோ வராது, பிரஸ்டீஜ் வராது, காம்ப்ளெக்ஸ் வராது. அல்லாஹுக்காக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்களா இல்லையா? ஆமன்து பி ரப்பி வ கதபத் ஐனாய என்று அந்த இடத்திலிருந்து ஒதுங்கி சென்றார்களா இல்லையா? இந்த நிலை வரும்.
எனவேதான் நபிமார்களுடைய இந்த தூதுத்துவத்தின் பொதுத்தன்மை, உலகத்தில் வந்த எல்லா தூதர்களும் அவர்களிடமிருந்த தூதுத்துவத்தின் பொதுத்தன்மை என்ன? தௌஹீத். அல்லாஹ் ஒருவன் தான் வணங்கி வழிபட தகுதியானவன், ஏனைய அனைத்துமே நிராகரிக்கப்பட வேண்டும். அல்லாஹுவை தவிர வணங்கப்படுகின்ற அனைத்தும் உதறி தள்ளப்பட வேண்டும் என்பதிலே அவர்கள் தெளிவாக இருந்தார்கள். அதே போன்று அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் வந்த எல்லா தூதர்களையும் நாம் எடுத்து பார்க்கும்போது அவர்கள் அல்லாஹுவை அறிமுகப்படுத்திய அதே நேரத்தில் அகீதாவின் அடிப்படை அம்சங்களையும் அவர்களுடைய சமுதாயத்திற்கு அவர்கள் உணர்த்தியிருக்கிறார்கள். அகீதாவினுடைய அடிப்படை அம்சங்களை அவர்கள் உணர்த்தியிருக்கிறார்கள். உதாரணமாக மலக்குகளை பற்றி அந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள், ஜின்களை பற்றி அந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள், எல்லோருமே மறுமையை பற்றி நிறைய அந்த மக்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இது எல்லா நபிமார்களுடைய அந்த தூதுத்துவத்தின், குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த தூதுத்துவத்தின் ஒரு பொதுத்தன்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நபிமார்களை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் போது அவர்கள் சொல்லுகிறார்கள், பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா, நீங்கள் இந்த உலகத்தை தான் தேர்வு செய்கிறீர்கள். உங்களுக்கு இம்மையா மறுமையா என்று கேட்டால் உண்மையில் நீங்கள் இந்த உலகத்தை தான் தேர்வு செய்கிறீர்கள். ஆனால் வல் ஆஹிரத்து ஹைருன் வ அப்கா, மறுமைதான் நிரந்தரமானது, சிறந்தது என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய சமுதாயத்திற்கு சொன்னார்கள் என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அதே போன்று இந்த உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் தஜ்ஜாலை எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய சமுதாயங்களுக்கு தஜ்ஜாலை எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். சஹீஹ் புகாரியில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை பற்றி சொல்லிவிட்டு சொன்னார்கள், இன்னி அந்தர்துக்குமு, உங்களுக்கு நான் அவனை எச்சரிக்கை செய்கிறேன். வமா மின் நபியின் இல்லா வகத் அந்தரஹு கௌம, எந்த ஒரு நபியாக இருந்தாலும், இந்த உலகத்தில் வந்து எந்த ஒரு நபியாக இருந்தாலும் அவர் தன்னுடைய சமுதாயத்திற்கு, எனவே உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் அவர்களுடைய உம்மத்திற்கு தஜ்ஜாலை எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இந்த தஜ்ஜால் இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல், மிகப்பெரிய ஒரு சவால். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவனை பற்றி மிக கடுமையாக நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அதே போன்று அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக அல் குர்ஆன் அறிமுகப்படுத்தக்கூடிய தூதுத்துவத்தை நாம் பார்க்கிற போது சில முக்கியமான செய்திகளை எல்லா தூதர்களும் இந்த உலகத்தில் வலியுறுத்தியிருப்பதை பார்க்கிறோம். அதிலே பிரதானமாக தஸ்கியாவை எல்லா நபிமாரும் போதித்திருக்கிறார்கள். அவருடைய சமுதாயத்திற்கு அல்லாஹுதான் உண்மையான கடவுள் என்ற தௌஹீதை போதித்த அதே நேரத்தில் அவர்கள் தஸ்கியாவையும் தன்னுடைய சமுதாயத்திற்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஏனென்றால் தஸ்கியா தான் ஒரு மனிதனுடைய வெற்றிக்குரிய அடிப்படையாக இருக்கிறது. இப்போ சூரத்துல் அலா, சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அலா என்ற அந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தஆலா சொல்லும் போது கது அஃப்லஹ மன் தஸக்கா, யார் தஸ்கியாவோடு இருக்கிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றி பெற்றார். அப்போ தஸ்கியாவோடு இருக்கிறவருக்கு தான் வெற்றி இருக்கிறது. வதக்கரஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா, அவர் அல்லாஹ் தன்னுடைய ரப்பின் பெயரை திக்ர் செய்து தொழுவார். பல் துசிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆஹிரத்து கைருன் வ அப்கா இன்ன ஹாதா லஃபி ஸுஹுஃபில் ஊலா சுஹுஃபி இப்ராஹீம வ மூசா. இந்த போதனைகள் ஆரம்ப சுஹுபுகளில் இருக்கின்றன. எந்த சுஹுபுகள்? மூசாவுடைய சுஹுபுகளில், இப்ராஹிமுடைய சுஹுபுகளில் இந்த போதனைகள் இருக்கின்றன என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்ப தஸ்கியா என்பது மிக முக்கியமான ஒன்று. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த தஸ்கியாவுக்கும் மிக பிரதானமான இடத்தை அவர்களுடைய பிரச்சாரத்தில் கொடுத்தார்கள். சூரத்துல் ஜும்ஆ இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம். இந்த உம்மிக்களுக்கு மத்தியில் இருந்து ஒரு தூதரை அல்லாஹ் அனுப்பினான். அவர் அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை ஓதி காண்பிப்பார். வயுஸக்கீஹிம், அந்த மக்களை பரிசுத்தப்படுத்துவார். அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய இச்சைகள், அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கிற நோய்கள், இவைகளை எல்லாம் அவர் களைவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தூதுத்துவத்தில் அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சூரத்து ஷம்ஸ் என்ற அத்தியாயத்தில் 11 தடவை சத்தியம் செய்கிறான். வஷ்ஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா வல்லைலி இதா யக்ஷாஹா வஸ்ஸமாஇ வமா பனாஹா வல் அர்தி வமா தஹாஹா வனஃப்ஸின் வமா சவ்வாஹா என்று சொல்லி அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான்? ஃபகத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. யார் தன்னுடைய இதயத்தை பரிசுத்தமாக வைத்திருக்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக வெற்றி. யார் தன்னுடைய இதயத்தை கரைபடிய வைத்திருக்கிறாரோ நிச்சயமாக அவருக்கு தோல்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த அந்த சமுதாயம் ஒரு குப்பை சமுதாயம். அவர்கள் தூதராக வரும்போது அவர்கள் ஜாஹிலியத்தில் இருந்தார்கள். அந்த காலத்தை வரலாறு ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்கிறது. குப்பை, கொலைவெறி பிடித்தவர்கள், உலக ஆசை நிறைந்தவர்கள், பெண் பித்து பிடித்தவர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், இணை வைப்பதில் மிக மோசமாக இருந்தவர்கள்.
இந்த மக்களை அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பின் அடிப்படையில் தர்பியா கொடுக்கிறார்கள், அவர்களை தஸ்கியாவுக்கு அழைக்கிறார்கள். அந்த மக்கள் பரிசுத்தமான இதயத்திற்குரியவர்களாக மாறுகிறார்கள். அல்லாஹ்வே அவர்களை சொல்லுகிறான், ரதியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். அந்த நிலைக்கு அவர்கள் மாறுகிறார்கள். ஏனென்றால் இந்த தூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு பொறுப்பு தஸ்கியா. வெறுமனே அல்லாஹ்விடமிருந்து வருகிற வஹியை, தகவலை மக்களுக்கு கொடுத்து, பெருமையோடு இருக்கிறவன் பெருமையோடு இரு, ஆணவத்தோடு இருக்கிறவன் ஆணவத்தோடு இரு, பொறாமையோடு இருக்கிறவன் பொறாமையோடு இரு, உலக ஆசைக்கு அடிமைப்பட்டிருக்கிறவன் உலக ஆசைக்கு அடிமைப்பட்டிரு, கொள்கையிலும் ஏனைய விஷயங்களிலும் சந்தேகத்தோடு இருக்கிறவன் அப்படியே இரு என்று விட்டு விடுவது நபிமார்களுடைய நோக்கமாக இருக்கவில்லை. அந்த உள்ளங்களை பரிசுத்தப்படுத்துவதும் அவர்களுடைய பிரதானமான நோக்கமாக இருந்தது என்பதை அல்லாஹு தஆலா நமக்கு குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இப்படி கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதனை படைத்துவிட்டு மனிதனை அவன் விரும்பியபடி செல்லட்டும் என்று விட்டுவிடவில்லை. எப்போது மனிதனை இந்த பூமிக்கு அனுப்புகிறானோ அப்போது அவனுக்கு சொல்லி அனுப்புகிறான், இம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதா, என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும், அதை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் நேர்வழியில் இருப்பீர்கள், வழி தவற மாட்டீர்கள், நீங்கள் பாவியாகிவிட மாட்டீர்கள் என்று சொன்னதிலிருந்து இறுதியாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா தூதராக அனுப்பி அதற்கு பிறகு அந்த தூதுத்துவத்தை இந்த உலகத்தில் பரப்புகிற பொறுப்பை மூமின்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகிற அனைவருக்கும் அல்லாஹு தஆலா ஒப்படைக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹாதிஹி சபீலி, இதுதான் என்னுடைய வழி. அவர்கள் இருக்கிற வழியை காண்பித்து சொல்லுமாறு அல்லாஹ் சொல்கிறான், இதுதான் என்னுடைய வழி. அத்உ இலல்லாஹி அலா பஸீரத்தின், தெளிவான ஆதாரங்களின் அத்தாட்சிகளின் அடிப்படையில் அல்லாஹ்வின் பக்கம் நானும் அழைப்பேன். வமனித்தபஅனி, என்னை பின்பற்றுகிறவர்களும் அழைப்பார்கள். எனவே அல்லாஹ்வை பின்பற்றுகிறவர்கள், கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, உலகம் அழியும் வரைக்கும் இந்த இறுதி தூதுத்துவத்தை பரப்புகிற பணியில் இருந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் கொண்டுதான் இந்த உலகம் அழியும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தூதுத்துவத்தை சரியான முறையில் ஈமான் கொண்டு தூதர்களுக்கிடையில் எந்த வித்தியாசமும் காட்டாமல் எல்லா தூதர்களையும் அல்லாஹுடைய தூதர்கள் என்ற அடிப்படையில் நம்பி அதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்குரிய சகோதரர்களே, தற்போது இஷா தொழுகைக்கான நேரம். ஒலு செய்யக்கூடியவர்கள் 10 நிமிடங்களில் ஒலு செய்து கொண்டு நீங்கள் தயாராகி வந்தால் இஷா தொழுகை முடிந்தவுடன் இன்ஷா அல்லாஹ் எமது இறுதி உரை மௌலவி ஜாபிர் ஷரஃபி அவர்கள் ட்ரிங்கோவிலிருந்து வந்திருக்கிறார்கள்.